அதனால் ஐயா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சேவைக்கு, சேவை மனப்பான்மைக்கு பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம் நம்மளுடைய அமைப்புக்கு. ஐயாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
நன்றி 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 சார். ஆத்தூர் ரங்கநாயகி அம்மா அவர்களை சே பழனி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆர்டிஐ தலைவர் மன்னை ரவி அவர்களே, நம்ம டாக்டர் அவர்களே, இங்கே வீட்டிற்கு மோகன் சார் அவர்களே, அருள் ஜோதி அவர்களே, இந்த இனிய பிறந்த நாள் விழாவில் குழந்தையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் எங்களது திருவள்ளூர் மாவட்டத்தில் உலாவி வந்து சமூக சேவையில் சிறந்த பேச்சாளர், இத்தனை பேர் பேசினாங்க. அவருடைய சோசியல் ஒர்க்கை பார்த்து நான் உண்மையிலே பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். ஆசிரியராக திகழ்ந்து பழனி ஐயா அவர்களே, மற்றும் இங்கே பேசியிருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் அவர்களே, தென் சென்னை, வட சென்னை மற்றும் இங்கே சே வருகை தந்திருந்த அன்பு சகோதர சகோதரிகளே, ஆர்டிஐ சேர்ந்த என்னுடன் வந்திருக்கும் டெலிஃபோன் ஏகாம்பரம் அவர்களே, கிரி கிரிபாபு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த ஆர்டிஐயில் தலைவர் நீண்ட நாளாக எனக்கு தெரியும். அதுக்கு துணையாக இன்னைக்கு துணைத் தலைவர் சோசியல் ஒர்க் செய்கிறத இன்னைக்கு பாராட்டுகிறேன். திடீர்னு எனக்கு சொன்னாங்க, நான் ஒரு வேற இடம் போயிட்டு இருந்தேன். ஏற்கனவே நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சேர்ந்துட்டேன். ஆனால் வர டைம் இல்லை, எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால. இப்போ கேள்விப்பட்டு தான் இன்னைக்கு நான் உங்களுக்காக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதுக்காக. நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீடு வாழ வேண்டும், ஆலம் விழுது போல நீங்கள் வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா பழனி ஐயா ஆசிரியர் அவர்களுக்கு, இங்கே வருகை தந்தவர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப பாடலோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, ரொம்ப அருமையா இருந்தது. அடுத்ததாக.